எல்லாத்துக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, அதனால் டீ சாப்பிட போகலாமா அப்படின்ட்டு பல்லடத்துலேருந்து பொள்ளாச்சி ரோட்டில் போகலான்ட்டு கிளம்புனேன். பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலு ரோடு போகணுன்னா அதில் ரைட் எடுத்தால் பொள்ளாச்சி ரோடுங்க. பாருங்கள், இப்போ நான் போயிட்டு இருக்கிறதா பொள்ளாச்சி ரோடு. பல்லடம் நாலு ரோட்டிலேருந்து ரைட் எடுத்து இப்போ நான் போயிட்டுருக்குறோம்.
லெஃப்ட்டில் போனால்
பாருங்கள், ரெண்டு ரோடு தெரியுதா?
ரைட்டில் போனால்
இதில் லெஃப்ட் சைடில் போனால் உடுமலைப்பேட்டை ரோடு, அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் பொள்ளாச்சி ரோடு.
லெஃப்ட்டில் போனால் உடுமலைப்பேட்டை ரோடு. ரைட்டில் போனால் பொள்ளாச்சி.
இப்போ நம்ம பொள்ளாச்சி ரோடை நோக்கி போய் கொண்டு இருக்கிறோம். இந்த பிரபஞ்சத்து கூட நம்ம இணையணும்னா அப்போதைக்கப்போ தனிமையில் நடந்து போகணும். கொஞ்சம் எப்படி சொல்கிறது, யார் கூட பேசாமல் அமைதியாக ஜாலியாக போனால் தான் அந்த பிரபஞ்சமே நம்ம கூட பேசுகிற மாதிரி இருக்கும். ஆமாங்க, அதுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த இயற்கை தான், இந்த பிரபஞ்சமே தானே, எப்படி சொல்கிறது. பாருங்கள், இந்த இப்படியே போகும்போது இயற்கை சூழலில் நம்ம போகும்போது அந்த இயற்கை எல்லாமே நம்ம கூட ஒன்றி போய் நம்ம கூட பேசுகிற மாதிரியோ, அதுக்கும் அந்த இயற்கைகளுக்கும் நம்மளுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குங்க. இப்படி இழுக்குதுங்க அப்படியே போட்டு நம்மளையே. இந்த பொள்ளாச்சி ரோட்டில் போனால் பாருங்கள், இப்போ மரம்லாம் நிறையா இருந்தது ஃபஸ்ட்டு. இந்த ஃபுல்லாக ரைட்டில் பார்த்தா நிறைய மரம் பச்சை பசேன்னு இருக்குது. ஃபுல்லாக கொஞ்சம் வாழ்ந்த மாதிரி இருக்குது. மரங்களும் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. ட்ராவலிங் நல்லா இருக்கு. நினச்சி பாருங்கள், அம்மா மார்களெல்லாம் வீட்லேயே வெளியில் போகிறவங்களுக்கு பெருசாக தெரிஞ்சுக்காது, வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு. நம்மளுக்காவது வேலைக்கு போய் நம்ம ஞாயிற்றுக்கிழமை லீவுன்னு வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு அந்த அன்னைக்கு வேலை இருக்கும். உடம்புக்கே முடியலனாலும் மாத்திரை வாங்கி போட்டு சாப்பிட்டு மறுபடியும் அவங்களுக்கு தேவைக்கு அவங்களே சமைச்சிக்கிட்டு இருந்தாலும் எப்படி சொல்கிறது, அதான் சொல்கிறாங்களே அம்மா அப்பா தான் கடவுள்னு. அதெல்லாம் உணர்வுபூர்வமாக தெரியுது. லெஃப்ட் சைடில் ஒன்று தெரியுது பார்த்தீங்களா, அதை பாரதி ஸ்கூல், பல்லடத்தில் இருக்கிற பொள்ளாச்சி ரோட்டில் இருக்கிற பாரதி ஸ்கூல் லெஃப்ட் சைடில் இருக்கிறது.
ரைட் சைடில் தென்னை மரமெல்லாம் இருக்குது. பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. ஜிக்கு ஜிக்கு. இந்த ஸ்பீட் பிரேக் எனக்கு சுத்தமாக பிடிக்கிறது இல்லைங்க. ஆமாம், வண்டியை போயிட மாட்டேங்குது. நமக்கு இருக்கிற உச்சந்தலை வரைக்கும் கிடு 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 கிடுன்னு ஆடுது. இந்த பேர் ஜிகு ஜிகு ஸ்பீட் பிரேக்கு தான் நாட்டிருக்கு. ரைட் சைடில் பாருங்கள், அப்படி காடாக இருக்கும். சரி சரி சரி. பல்லடம்லாம் வந்தீங்கன்னாங்க அப்படியே இந்த பொள்ளாச்சி ரோட்டில் ஒரு ட்ரிப் அடித்து பாருங்கள். அப்படியே உடுமல்பேட்டை ரோட்டில் ஒரு ட்ரிப் அடித்து பாருங்கள். பல்லடமே ஒரு ஜங்ஷன் மாதிரிங்க. எல்லா ஊருக்கு போகலாம். பல்லடத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 ரோடு எடுத்துக்கிட்டோம்னா 4 ரோட்லேருந்து லெஃப்ட் எடுத்தோம்னா திருப்பூர், ரைட் எடுத்தால் உடுமல்பேட்டை, பொள்ளாச்சி. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா காங்கேயம் போகலாம். அப்படியே ரைட் எடுத்தால் தாராபுரம் போகலாம். அதுபோக இது ஒரு பெரிய நேஷ்னல் இது எப்படி சொல்கிறது, திருச்சி சாலை ஹைவே. இது வந்து இப்போ நான் போயிட்டுருக்கிறது பொள்ளாச்சி ரோடு. பாருங்கள், ரெண்டு சைடு மரமெல்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டில் நிறைய மரங்கள் இருந்ததுங்க. அப்படின்னா அந்த மரத்துக்குள்ளே பூந்து போகிற மாதிரி இருக்கும். பசுமையாக நல்லா நல்லா இருக்கும். இன்றைக்கி கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்குது. மழை வர மாதிரியே இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஆரம்பத்தில் கொஞ்சம் சாரல் அடித்த மாதிரி இருந்தது. வீடியோவில் பெருசாக கவர் ஆக மாட்டேங்குச்சு. கவர் ஆகிற அளவுக்கு இல்லை மழை, அந்த அளவுக்கு மெல்லமாக கொஞ்சமாக வந்துச்சு. சில்லுன்னு விறு விறு விறுன்னு இருக்குது. காலங்கள் எப்படி உருண்டு ஓடி இப்போ எந்த சூழ்நிலை வந்து நிற்கிது பாருங்கள். ஒரு காலத்தில் மொபைல் இல்லாமல் சொந்த பந்தங்கள்லாம் நேரில் வந்தாங்கன்னா அவங்க கூட பேசி உரையாடி ஜாலியாக இருக்கும். போகும்போது நம்மளுக்கு அப்படியே அழுகாச்சியே வந்துடும். விட்டுட்டு போனால் அவங்கள பார்த்தா அப்படியே ஒரு பாசம் அப்படி இருக்கும். இப்போ எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் ஃபோன்லேயே பேசிக்கிறதுனால அந்த பாசம் கொஞ்சம் கம்மியான மாதிரி தான் தோணுது.
ஒரு காலத்தில் சில வீட்டில் தான் டிவியே இருக்கும். அப்போ அந்த டிவி வர்றதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சாயங்கால நேரத்தில் ஸ்கூல் விட்டு வந்தோம்னா கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே ஒரு சில நேரங்களில் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா எல்லாருமே வெளியில் உட்காந்துட்டு விளையாண்டுட்டு அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கும். அவங்க வீட்டில் நம்ம வீட்டில் எல்லாம் சாப்பாடு ஒட்டுக்கா கொண்டு வந்து போட்டு சாப்பிட்றதுங்க. ஏதோ ஒரு நாளில் அவங்க வீட்டில் மஞ்சத்தூள், இங்கே உப்பு, மிளகாப்பொடி, கொஞ்சம் சாப்பாடு வச்சு கூட்டாஞ்சோறு செஞ்சு சாப்பிட்றது நல்லா அருமையாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம், நெல்லிக்காயெலாம் இருந்ததுன்னா உப்பு மிளகா பொடியெலாம் போட்டு அப்போ நடந்தே தான் போகிறது. பெருசாக என்ன வண்டியில யாரும் வச்சுருக்க மாட்டோம். இதே மாதிரி தான் அப்போ கொஞ்சம் தூரமாக நடந்து போய் ஏதோ மரத்துக்கடியில் உட்காந்து சாப்பிட்டு அப்படியே மரத்துக்கடியில் விளையாண்டுட்டு ஜாலியாக வருவோம். அருமையாக இருக்கும். இப்போ எல்லாமே மொபைலில் பார்த்து பார்த்து கொஞ்சம் தலை நிமிர்றதில்லை. இருந்தாலும் மனசுக்கு ஒரு நிம்மதிங்க இந்த மாதிரி ட்ராவலிங் பண்ணும்போது. எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, என் உடம்புல என்ன பிரச்சனைன்னு எனக்கே தெரியல. எப்போ நெஞ்சு வலி வரும், எப்போ மூச்சு விட முடியாது, எப்போ வயிறு ஊறும், அந்த டைமில் எனக்கு யோசிக்கவும் முடியாது, தலையில் லேசாயிரும். அதனால் ட்ராவல் என்னால் ஒரு 3-4 வருஷமாக பண்ண முடியறது இல்லைங்க. இருந்தாலும் அதிகபட்சம் ஒரு 40 கிலோமீட்டர் போகலாம் என்னால். சில நேரங்களில் அதுவும் போக முடியாது. உடம்பு நல்லா இருக்கும்போது இப்படி போவேன். பைக் எடுத்துகிட்டு அப்படியே போனோம்னா லெஃப்ட் சைடு பாருங்க, அப்படியே காடு எவ்வளோ நல்லா இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்குது. ஏன் அப்படி நம்மளை இழுக்குதுன்னு தான் தெரிய மாட்டேங்குது. இது கூட நம்ம ஒன்றி போயிடுறோம். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு காலத்தில் இது இங்கெல்லாம் நம்ம யாரோ ரொம்ப போன ஜென்மத்தில் இவங்களுக்கு நம்மளுக்கு ஏதோ தொடர்பு இருந்த மாதிரியே ஒரு ஃபீலிங்ஸ். நண்பர்களே, கொஞ்சம் எனக்கு ஆதரவு கொடுங்க. வீடியோ பிடிக்காட்டி செல்லை ஆன் பண்ணி எப்படி சைலியாவது வச்சுருங்க, என் வீடியோ முழுசாக ஓடுற வரைக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, பிடிக்கலைன்னா ஒரு ஆதரவாக ஒரு லைக் கொடுங்க. ரெண்டுமே தோணு ரொம்ப வெறுத்து போச்சுனாலும் போனால் போச்சாதுன்னு ஒரு லைக்கு போட்டுவிட்டு போங்க. சப்போர்ட் பண்ணுங்க. ஆனால் ஒன்றுங்க, மனசில் கவலை இருந்தால் ஒரே இடத்துல உட்காந்துருந்தா அதிகமாகும். வெளியில் எங்கேயாவது போயிருங்க, நடந்து போங்க, பைக் இருந்தால் பைக்கில் போங்க. எங்கே போகிறனே தெரியாது. அது கொஞ்சம் தூரமாக போய் அவுட்டரில் ஏதோ ஒரு சின்னதாக ஒரு டீ கடை இருக்கும், தனிமையில் ஒரு டீ கடை இருக்கும். அதே ஒரு ஃபீல், எப்படி சொல்கிறது, அந்த டீ கடை தனியாக இருக்குதுன்னு பார்த்தா அது ஒரு மனுஷனாக ஒரு இடத்துல தனிமையாக இயற்கையோடு ஒன்றி டீ குடிக்க வந்த மாதிரியே உட்காண்ட்ருக்கும் அந்த டீ கடையுமே. அந்த டீ கடை போல கூடி நம்ம போய் டீ குடித்தோம்னா அதுவும் நாமும் ஒரு 2 பேர்த்துக்கு ஒரே பிரச்சனை.
எப்படி சொல்கிறது எனக்கு தெரியல. ஃபீலிங்காக நல்லாயிருக்கும். உளறணும். ஆமாம் ஆமாம், எனக்கே அப்படி தான் தோணுது. பாருங்கள், லெஃப்ட் சைடில் காத்தாடிலாம் இருக்கா? இதே உடுமலைப்பேட்டை ரோட்டில் போனால் நிறையா காத்தாடிங்க இருக்கும். இதுதான் ஸ்கேட் ஸ்கூல். ரொம்ப விறுவிறுப்பாக இருக்குதுங்க. ஒரு டீ குடித்தா நல்லாயிருக்கும். பாருங்க, சோளக்காடு எல்லாம் காஞ்சி கிடக்கு. காஞ்சாலும் பிரச்சனை இல்லை, சோளம்லாம் யூஸ் பண்ணலாம். நம்ம ரொம்ப ஸ்பீடு பிரேக் பைக்லாம் கிடையாதுங்க. அதிகபட்சமே போனாலும் 60 தான் போக முடியும் வண்டியில். மேக்ஸிமம் நான் 50ல் போகணுங்க. சில நேரங்களில் 40ல் தான் போகிறது. அப்போ தான் மைலேஜ் கிடைக்கும். நான்லாம் அன்னாடம் காட்சிங்க. மைலேஜ் கிடைக்கணுங்கிறதுக்காக எடுக்கிற பைக்கு. மைலேஜுக்கொசரம் தான் நான் பைக் எடுத்துக்கிறேன். ஏன்னா என்னால் காரில் பஸ்ஸுலாம் ட்ராவல் பண்ண முடியாது. எனக்கு மூச்சு விட்றதுக்கு சிரமமாக இருக்கும். பைக் இல்லாமல் என்னால் எங்கேயும் போக முடியாது. பைக்கு என்னோடய நண்பன் மாதிரி. ஒரு சில நேரங்களில் பார்த்திங்கன்னா தூரம் நடந்து போவோம். டக்குன்னு நம்ம பைக்கு பக்கத்தில் போனதே அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நண்பன் இருக்கிறான்டா வந்துட்டான்டாங்கிற மாதிரி. ரைட் சைடில் ஒன்று கிராஸ் ஆச்சு. அது பஸ் ஸ்டாப். ஆனால் அது இப்போ யாரும் உபயோகப்படுத்துறதில்ல. செடியெல்லாம் முளைச்சி கிடக்குது.
காமநாயக்கன் பாளையம் வந்துவிட்டோம்.
இன்னைக்கு ரிபப்ளிக் டே. அனைவருக்கும் ரிபப்ளிக் டே குடியரசு தின வாழ்த்துக்கள். நண்பர்களே பாருங்கள், ரைட் சைடில் தென்னை மரம். என்னங்க இயற்கை போட்டு நம்ம இழுக்குதுங்க ஓட்ட அப்படியே. ஏதோ பண்ணுது இயற்கை நம்ம மனசுக்குள்ளே போய் பார்க்க பார்க்க இழுக்குது. கண்டென்ட்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லைங்க, கிடைக்கிற வீடியோ போட்டு விட்றேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. பசங்க ஏதோ ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. ஹிந்திக்கார பசங்களாம் ஏதோ ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. நான் வேறு பேக்கெட்டில் கேமரா வச்சு எடுத்தனால கரெக்டாக கவர் ஆகாமல் போச்சு. அங்கே பாருங்க, அந்த ஒயிட் ஷர்ட்டை பாருங்கள், ஒயிட் ஷர்ட்டு பாருங்கள், ஒயிட் ஷர்ட்டு பாருங்கள். ஏதோ டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க, கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நான் வேறு டிஸ்டர்ப் பண்ணிட்டேனாட்டுருக்குதே.
தமிழா பையா, ஹிந்தியா? ஹிந்தியா? யூடியூப்பா இன்ஸ்டாகிராமா?
Instagram.
Instagram.
Reels video like.
Ah okay Bhaiya. Reels ஏதோ யூடியூப்ல போடுற பேர் என்னன்னு கேட்கலான்னு பார்த்தேன்.
யூடியூபே போஸ்ட் பிளாக் போஸ்ட் ஸ்கைபர்.
பரவாயில்ல, எவ்வளோ ஜாலியாக இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கட்டும்.
ஓகே பையா, லீவா? ஓ, ரிபப்ளிக் டே.
சரி, அவங்களுக்கு ரிபப்ளிக் டேக்கு வாழ்த்துக்கள் சொல்லியாச்சு.
ஓகே பையா.
நம்ம திரும்புவோம். ஏதோ ரீல்ஸ் போடுவாங்களாட்டுக்கு இன்ஸ்டாவில். ஓகே, ஆம், கண்ணில் பேக்கரி தட்டுப்பட்டு விட்டது. நண்பர்களே பாருங்கள், இங்கே ஒரு பேக்கரி ஒன்று இருக்குது. சரி நண்பர்களே, இது முழுமையாக என்னோடய வீடியோ பார்த்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி, நன்றி. பாருங்கள், என்ன பேக்கரி? NR bakery. Okay, டீயை சாப்பிட்டு நான் அப்படி வீட்டுக்கு போகிறேன், ரொம்ப குளிருது. ஓகே நண்பர்களே, பாய் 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 பாய். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.